கெட்டு போய் எடுத்துமே கொடுக்குறான். ஏமா எனக்கே இப்போ பிக் பாஸ் திட்டினாரு, நான் உள்ள போய் வேலை பார்க்கணும், உங்க அப்ப நீ எடுத்துக்கோமான்னு சொல்ல வாய் வரல. அவ உட்காந்து ஹாயா கேட்கறாளாமா, இவர் வந்து எடுத்துன்னு போய் கொடுத்துட்றாமா. எங்களா அவங்கள எலைட் ப்ராப்பர்ட்டியாமா திவ்யா சாண்ட்ராலாம் அங்கெல்லாம் வாய் திறக்க மாட்டாராமா. ஏன்டா பாரு, இந்த இத்தனை நாள் அங்கே கேம் ஆனதுல யார்கிட்ட, அவளும் பெரிய ஃபேமிலி தான், அவளுக்கான ஒரு பெரிய ஒரு இமேஜும் இருக்கு, அவளுக்கான கௌரவமும். நீங்க இந்த விக்ரம கொண்டாடுறீங்க எலைட்டு, இல்ல சாண்ட்ராவை கொண்டாடுறீங்க எலைட்னா இதுல எந்த வகையிலயும் வந்து பாருவும் குறைஞ்சில்ல. ஆனா இவனுங்கெல்லாம் எலைட் ப்ராப்பர்ட்டின்னு ஒரு திமிரு தெனாவட்டியை காட்டுறாங்க. அந்த பொண்ணு அதை காட்டாம ரம்யா கிட்டே ஆகட்டும் மத்தவங்க கிட்டே ஆகட்டும் எல்லார்கிட்டும் ஈக்குவலா தான் அந்த பொண்ணு பழகுது, ஓகேவா? ஆனா அந்த பொண்ணு திமிரை காட்டினா நீங்களாம் ஒரு ஒரு பத்து பைசாக்கு பிரயோஜனப்பட மாட்டீங்க அங்க நிக்கிறதுக்கு. அந்த பொண்ணு நான் கூட இருக்க எல்லாருமே ஈக்குவலா ட்ரீட் பண்ண, எல்லாரையும் கோ கண்டஸ்டண்டா ட்ரீட் பண்ணணும்னு நினைச்சது. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அவளை பார்த்தா இலக்காரமா இருக்கு இல்லையா? தோ நீ இன்னைக்கு கூட அதுவும் அந்த விக்ரம் இருக்கானே, அப்பா வன்மம் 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 வன்ம கூட நான் உடம்பு ஃபுல்லா விஷமா இருக்கும் போல இருக்கு. சாரி கைஸ், நீ அப்படி சொல்றதுக்கு கோச்சுக்காத, உடம்பு ஃபுல்லா விஷமா இருக்கும் போல இருக்கு. கொஞ்சம் கூட எந்த இடத்துலயுமே அவனுக்கான ஒரு மனசாட்சியோ இல்லைன்னா வந்து குறைஞ்சபட்சம் எல்லாரும் கோ கண்டஸ்டன்ட் தானே, அவளும் ஒரு கோ கண்டஸ்டன்ட் தான், ஒரு ஒரு காம்படிட்டரா பார்ப்போம் அப்படிங்கிறது கூட புரிதல் இல்லாம அவளை அப்படி வந்து கேவலமா தான் எல்லாரும் பாக்குறானுங்க, மட்டமா தான் பாக்குறானுங்க. எனக்கு புரியல, ஒரு பொண்ணு உங்களுக்கு கோ கண்டஸ்டன்டா ஹெல்த்தியா இருந்தா உங்களுக்கு எல்லாம் இவ்வளோ வலிக்குமா? உடம்பு மனசும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒத்தே போகாது. அது கூட இதே உங்க ஒய்ஃப் அந்த இடத்துல இருக்காங்கன்னு வையேன், உங்க உங்க வீட்டு பொண்ணுங்க அந்த இடத்துல இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு விட்டு கொடுத்துருவீங்கல்ல, அவங்க ஜெயிக்கட்டும்னு. நீங்க அந்த அளவுக்கு விட்டு கொடுக்க வேணாம், அவளை ஈக்குவலா ட்ரீட் பண்ணலாம்ல, ஏன் மட்டமா ட்ரீட் பண்றீங்க? அதுவும் அந்த கமர் சொல்றான் நான் இப்படி நீ இங்க அப்படின்னு சொல்ற, அதெல்லாம் கேட்டா எனக்கு லைஃப்ல அவ்வளோ ஆத்திரமா வந்துச்சு. இந்த விக்ரமும் இந்த வினோத்தும் வந்து போடி நேத்து கூட வந்துட்டு வந்து க்ளீன் பண்ணிட்டாங்களா அப்படின்னு போய் கேட்கறான். இதே வந்து போன வாரம் அமித்கிட்டே அவன் கேட்டான், நைட்ல க்ளீன் பண்ணிடுறாங்களா ஹவுஸ் கிளீனிங் டீம், நான் வந்து நைட்ல பிரச்சனை பண்ணலாம்னு நினைச்சா அதுக்குள்ள பண்ணிடுறாங்களே, என்னால நைட்ல முழிச்சிருந்து ஒரு நாள் பண்ண அப்படிலாம் பேசிதான் மறுநாள் பிரச்சனை பண்ணுவான். இதை க்ளீன் பண்ணல, அதை க்ளீன் பண்ணல, பாத்திரம் க்ளீன் பண்ண. அதே மாதிரி வினோத்தும் நைட் வந்து எல்லாரையும் பாரு வந்து உட்கார வச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி பேசினதுக்கு அதை உட்காந்து விக்ரம் கிட்ட வக்கனையா சொல்றான் வினோத் காலையில எல்லாம் லைவ்ல சொல்லும் போது உடனே வந்து அப்ப நைட் க்ளீன் பண்ணிட்டாங்களா அவன் வந்து ஏன்டா நீ தானே தலை, உனக்கு தெரியும்ல அவங்க க்ளீன் பண்ணாங்களா பண்ணல, நீ தானே வேலை வாங்கணும், அதை அவங்க பண்ணாங்களா பண்ணலன்னு வெண்ண நீ எதுக்கு எடுத்து போய் விக்ரம் கிட்ட சொல்றான்? அவன் கேட்டா நீ பதில் சொல்லணுமா அவனுக்கு? நீ அவனுக்கு பிஏவா இல்ல அவன் உனக்கு பிஏவா? எனக்கு தெரியல. நீ தலையா இல்ல அவன் வாழா? யார் தலை யார் வாழு? தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாதுல்ல, நீ தானே தலை, அப்புறம் அந்த வால் ஆடினா நீ கேள்வி கேட்கணும்ல, அவன் வாழை பிடிச்சிட்டு இருக்க. அப்போ வந்துட்டு அவன் வந்து யாருக்குலையா நைட் இதெல்லாம் அவன் வந்து விளக்கம் கொடுக்குறான் விக்ரம்க்கு. ஆ நைட் இதெல்லாம் எடுக்க சொன்னேன், இதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு அந்த சேர்லாம் எடுத்துட்டு நான் பார்வை க்ளீன் பண்ண சொன்னேன், அவ அவ க்ளீன் பண்ணுற வரைக்கும் நான் அங்கே தான் இருந்தேன், அவ்வளோ நேரம் கழிச்சு வந்தேன், ஆனாலுமே நான் க்ளீன் பண்ண வச்சுட்டு தான் தூங்கினேன் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறான். ஏன்னா அவன் நோன்றானாமா விக்ரம், ஏதாவது இல்லைன்னா அவன் குறை சொல்றதுக்கு. ஏன்னா வந்து பிக் பாஸோட ரைட் ஹேண்ட் வந்து ஹோஸ்ட்னா லெஃப்ட் ஹேண்ட் வந்து விக்ரமாமா. அதனால அந்த வீட்டை அவருக்கு அவர் ப்ரா ஒரு ப்ராப்பர்ட்டியா நினைச்சிருக்காராமா கோவிலா. அப்படி கோயிலா நினைச்சிருக்கான் வந்து அன்னைக்கு உனக்கு டாஸ்க் வரும்போது நீ என்ன பண்ண அந்த மாப் மாயஸ்ல டாஸ்கையும் பண்ணி க்ளீனும் பண்ணியா? நைட்டு பண்ணிக்கலாம் தானே சொன்ன அந்த பூண்டு தோலை. டாஸ்க் இவங்க சீஃப் கெஸ்ட் வரும்போது அந்த இடம் க்ளீனாக இருக்கணும்னு சொல்லி பண்ணுறதுக்கு பண்ண மாட்டோம், நைட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி உனக்கு டாஸ்க் முக்கியமாக இருந்ததுல, டாஸ்கில் பெர்ஃபார்ம் பண்ணோன்னா க்ளீன் பண்ணிட்டே இருந்தால் முடியாதுன்னு சொன்னல. அந்த ஸ்கோர் போடும்போது ரம்யா கிட்டலாம் நம்மளும் வேலை செஞ்சுட்டு வேலையே செஞ்சுட்டு இருந்தால் அந்த க்ளீனிங்லேயே பாதி டைம் போய்டும், க்ரியேட்டிவிட்டியே பண்ண முடியாதுன்னு சொன்னவன் தானே நீ. அப்புறம் பப்ளிக்காக எல்லாரும் முன்னாடியுமே வந்து நைட்டு பண்ணுற, இப்போ பண்ண முடியாதுன்னு சொன்னால் தானே நீ. அதே கோவில் மாதிரி பார்த்த விட இதே மற்றவங்க பண்ணும்போது மட்டும் உனக்கு உனக்குனா மட்டும் உடம்பு வலிக்கும், மற்றவங்களுக்குலாம் உடம்பு வலிக்காதா கேட்குறானே. ஏற்கனவே வீட்டில் நீ பாதி வேலை ஒன்றுமே வேலையை செய்யறதில்ல, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவங்க போன வாரம் தலை பின்னாடி போய் நின்றுக்கிட்டு பாரு வேலை வாங்கினோன்னு, இந்த வாரமும் வந்து அவளை வந்து டார்கெட் பண்ணோன்னு நைட் வேலை அவள் செஞ்சாலான்னு தலைகிட்ட கேட்குறேன். அவளை இந்த டீம்ல போட்டே ஆகணும், எஃப்ஜே வேலை செஞ்சாகணும், எஃப்ஜே ஆதிரை ஒரு பக்கம் பண்றாங்க. இப்போ பிக் பாஸ் கேட்டது பாத்திரம் விளக்கலான்னு கேட்டால் அங்கே வந்து நீங்கள் போய் வெசல் வாஷிங் கேட்பீங்களா, இல்லைன்னா கிச்சன் டீமை கேட்பீங்களா? குக்கர் மூடல நீ இவகிட்ட வந்து நிப்பியா வினோத்? அப்போ வெளில போய் பம்முறான், வேற யார்கிட்ட வாயை தோற்கல. எஃப்ஜே மைக் போட சொல்லி அவனை சாரி கேட்க சொன்னாலும் பம்முறான். அதான் சொன்ன தைரியமே கிடையாது. ஏன்னா குரூப்பிசம்குள்ளேயே இவன் பாடிட்டான். அப்போ தலையா இருக்கும்போது நீ கேள்வி கேட்கணும்னா ஏன் ப அவ அவ கரெக்டாக கேட்குறா, தலைன்னா நீ எனக்கு மட்டும் தான் தலையா, நான் மட்டும் தான் இந்த வீட்டில் வேலை செய்யறேனா, நீ ஏன் எங்கிட்டே வர வினோத்? அப் அப்படியே வந்து அவ க்ளீன் பண்ணணும்னு சொன்னோன்னே சரி ஓகே நான் பண்றேன்னு சொல்லி அவ எடுத்து அவ வந்து அந்த அந்த இது மேலே அந்த கிச்சன் அந்த சைடில் அது க்ளீன் பண்ணணும்னு சொல்லி க்ளீன் பண்ணுறா, துணி வச்சு தள்ளுறா, அது கீழே தான் விழுனா ஓகே கீழே விழுந்தா நான் க்ளீன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அந்த து அவள் கீழே விழுந்தா க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டா, அப்போ விட்டுறணும்ல, நான் பார்த்துக்கிறேன் வினோத் don't worry அப்படின்னு சொல்கிறா. அப்போ அந்த துணியை வந்து எப்படி மடிச்சு க்ளீன் பண்ணணும் நீ அவளுக்கு கிளாஸ் எடுக்கிற. அவ சொல்கிறா நீங்கள் இங்கே நிற்காதீங்க வினோத், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டால பண்ணுறேன். உன்னை அரோரா இல்லை நீங்கள் பண்ண அது கீழே தான், கீழே விழுந்தாலும் அவள் தானே பண்ணுறேன்னு சொன்னா அவள் பண்ண. ஏன்பா ஃப்ரிட்ஜில் எவனோ எடுத்த திங்ஸுக்கு ஃப்ரிட்ஜில் கீழே விழுந்துச்சு நீ அவளை க்ளீன் பண்ண சொன்ன. இப்போ அவள் தள்ளுறதுக்கு அவளுக்கு புத்தி இல்லையா? அவள் தள்ளினா அது கீழே தான் விழும், அவள் தான் அந்த கிளீனிங் பண்ணணும் அப்படின்னு அவ்வளோ முட்டாளவாவ இருக்கா? இல்லை நீங்களாம் அவ்வளோ புத்திசாலியா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அவன் பண்ணிக்கிறான்னு அந்த குள்ள நான் என்ன உனக்கு என்ன உனக்கு இப்போ சொல்றேனே இப்போ என்னன்னா அதை சொல்லு, போய் வக்கனே சபரி கிட்ட சொல்லு, வெசல் வாஷிங் பண்ற கனி கிட்ட சொல்லு, அரோரா கிட்ட சொல்லு, சுபிக்ஷா அதை தொடச்சிட்டு இருக்கா கிச்சன்ல அந்த மே இது மேல ஸ்டவ் மேல அங்க போய் சொல்லு. அங்கெல்லாம் கிட்ட எஃப்ஜே உள்ள உட்காந்து நான் வரமாட்டேன்றா, ஆதிரை சாமான் தேக்க வரமாட்டேன்னு இவ கூப்பிட்டுட்டே இருக்கா, சபரியும் கனியும் வரமாட்டேன்னு சொல்றா. அங்கெல்லாம் போய் கிழி ஏன் இவகிட்டயே நொட்டுற? எங்க வீட்டு மட்டும் தான் உன் பருப்பு வேகுமா கேட்குறேன்? வேற யார்கிட்ட உன் பருப்பு வேகாதா? உன் பாச்சா பலிக்காதா? உன் உன் ஆம்பளை வீரப்பெல்லாம் வந்து இவகிட்ட அதிகாரம் பண்றதுல தான் காட்ட முடியுமா? இல்லை தலை வீரப்பெல்லாம் இவகிட்ட தான் காட்ட முடியுமா? மற்ற எங்கேயும் காட்ட உனக்கு வக்கு இல்லையா? இல்லை வாய் இல்லையா? இல்லை தைரியம் இல்லையா? நீ அவ்வளோ கோடன்னு தெரியும், அதனால நீ குரூப்பிசம்குள்ள முதல்ல இருந்தே ஆடுற, அதனால நீ வந்து டைட்டில் வேற டிசர்விங் இல்லைன்னா நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ தலையானதாலும் தலையானதுக்கு அப்புறமா கொஞ்சம் தைரியம் வந்திருக்கணும்ல. இது அமித் மாதிரி அவர் செஞ்சு அவர் வேலை வாங்கினாரு வாங்கல, ஆனா இந்த ஸ்ட்ராங்கா ஸ்டாண்ட் எடுக்கல, ஆனா என்னமோ ஒன்று பண்ணாரு இல்ல, நீ அதை கூட பண்ண மாட்டியே, நல்ல மாதிரியே நடிச்சிட்டு இருக்கியே. அந்த நீ வேலை வாங்கணுன்றது கூட நானும் வேலை வாங்கினேன், நானும் நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் உங்க ஹோஸ்ட் சொல்லுவாரு. அந்த மாதிரி படம் மாதிரி கதையா நானும் தலைதான் நானும் தலைதான்றத அந்த அந்த வீரப்ப எங்க காட்டுற? நீ பாரு கிட்ட மட்டும் காட்டுற, மற்றவங்க கிட்ட காட்ட வாய் இல்லை, ரைட்டா? அப்போ வந்து அந்த துணியை மடிச்சு இப்படி மடிச்சு வை, பாரு இப்படி மடிச்சு வை, மடிச்சு தொடைனா அவ எப்படியோ தொடைக்கிறான், உனக்கு என்ன அந்த இடத்த தொடைக்கணும் க்ளீன் பண்ணணும் அவ்வளோதானே, அதோட போக வேண்டியது தானே. அவ நிற்காதீங்கன்னு சொல்றா லிட்ரலா, பக்கத்துல நிற்காதீங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா. அப்புறம் அவ க்ளீன் பண்ணிட்டு போன அப்புறமும் ரூமுக்கு போய் ஒன்று பண்றான்.
இல்ல பாரு சொன்னா கோச்சுக்காத பாரு, இப்படி பாரு அப்படி பாரு அப்படின்னா செய்ய சொன்னா செஞ்சுட்ட, சும்மா வந்து நொய் நொயின்னு சொல்லாத, நோண்டிக்கிட்டே இருக்காதுன்னு அவளும் சொல்லிட்டான். அவன் கமருதீனும் சொல்லிட்டான். அப்படின்னு சொல்லும் போது இப்போ வந்து அவ அவ பாருவை நோண்டி பாரு கிட்ட வேலை வாங்கி பாருவை அதிகாரம் பண்ணி ஒரு தலைன்னு ப்ரூஃப் பண்ணுமாமா. எனக்கு புரியல. இதுக்கப்புறம் வெசல் வாஷிங் வெசல் வாஷிங் ஏன்பா வார்டனா இருக்கும்போது மொத்த பாத்திரத்தையும் அவ வாஷ் பண்ணா. இந்த வாரமே அவ பாத்திரம் வாஷ் பண்ணாலா இல்லையான்னு அந்த இருபது பாத்திரம் நாற்பது பாத்திரம்னு அவ ஹோஸ்ட் கிட்ட கணக்கு சொன்னால, அந்த ஹோஸ்ட் வேணா எத்தனை நாள் வீட்டுல பொண்டாட்டி சாமான் தேய்ச்சிருப்பான்னு தெரியல, இல்லைன்னா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து அந்த த இந்த படத்துல அது என்னது இப்போ வந்து அந்த தலைவன் தலைவியில உங்களுக்கு வந்து பொய்யாவது சாமான் தேய்ச்சி பரோட்டாலாம் பண்ணீங்களே, அப்போ ஒரு வேலை செய்யறது கிச்சன்ல கஷ்டம்னு உங்களுக்கும் தெரியும் தானே. அந்த பொண்ணு கஷ்டம்னு சொல்ற இடத்துல அது இருபது பாத்திரமா முப்பது பாத்திரமா அது எப்படி பாரு நீங்க விளக்கம் சொல்வீங்க? வார்டனா இருக்கும்போது எல்லா வேலையும் நீங்க செய்ய தானே செஞ்சீங்க, இப்போ நீங்க அதெல்லாம் சொல்ல மானா? அதைத்தான் நாங்களும் சொல்றோம். வார்டனா இருக்கும்போது அவ அவ்வளவு வேலையும் செஞ்சாங்களே, இப்போ இத்தனை பாத்திரம் அத்தனை பாத்திரம்னு சொல்லும்போது அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்ற நீங்க அன்னைக்கு அவ செய்யும் போது பாராட்டினீங்களா? இல்ல இல்ல. அப்ப அவ இல்லைங்கிறத மட்டும் என் குத்த சொல்றீங்க, இல்ல அவ என்ன செஞ்சான்றதை நோண்டுறீங்களே தவிர அவ செஞ்சதுக்கான அப்ரிசியேஷன் எப்பயாச்சும் கொடுத்துருக்கீங்களா? கொடுக்கல. இப்ப இந்த வாரம் வந்து சபரியும் கனியுமா பாத்திரம் கை தேஞ்சு போயிடுதாமா கனிக்கு, சபரிக்கெல்லாம் வந்து புண்ணு வந்துருதாமா. உடனே பக்கத்துல இருக்க விக்ரம் சொல்றான், ஆமா ஆமா சாமான் சாமான் தேய்ச்சு. அப்ப கூட பாரு பேர் வரல எவன் வாயிலையும். அவ அவன் வாயில வந்து முத்து உதுந்திரம் போல அவ பேரை சொன்னா அவ வேலை செஞ்சான்னு ஒத்து அப்ப கூட ஒத்துக்கிட்டா பாரு செஞ்சான்னு ஆயிடுமே, அதுக்கு கூட ஒத்துக்க மாட்டானுங்க. மனசாட்சி இல்லாத ஜென்மங்க மிருகங்க. ஆஹ் அப்ப கூட வந்து கமருதீன் கூட போன வாரம் சாமான் தேய்ச்சி போன வாட்டி சாமான் தேய்ச்சி கையில பபிள்ஸ் மாதிரி வந்துச்சு, இவங்களுக்குலாம் கூட ரேஷஸ் வருது, நீங்க எக்ஸ்ட்ரா கிளவுஸ் கேளு. அப்ப கூட கமருதீன் தேய்ச்சதை சொல்றானுங்க, பாரு தேய்ச்சதை சொல்ல மாட்டானுங்க. இவனுங்களுக்கு வந்துருச்சான், கமருதீன் வந்துருச்சான், அவ சபரிக்கு வந்துருச்சான், கனிக்கு நாளைக்கு வந்துருமா. ஏன் வந்தா வீட்டுல புருஷன் ஆயின்மெண்ட் கொடுத்தா வாங்கிட்டு வந்து இங்க இருக்கிறவனுங்க எல்லாம் சேர்த்து போடுங்க, அண்ணன் ஒரு பக்கம் போடு, தம்பி ஒரு பக்கம் போடு, பாய் ஃப்ரெண்டா இருக்கிற விக்ரம் ஒரு பக்கம் போடட்டும், யார் வேணான்னு சொன்னா. அப்போ பாரு பேரை தப்பி தவறி அந்த இடத்துல பா அப்போ அவ எவ்வளவு பாத்திரம் வளக்கியிருப்பா அந்த வார்டனா இருக்கும்போது. இப்போ போன வாரமா எவ்வளவு பண்ணியிருப்பா. ஆஹ் அப்பெல்லாம் அப்பெல்லாம் பார்த்தா நீங்க சொல்றீங்களா? அப்ப தப்பி தவறி கூட அந்த இடத்துல ஒரு எவிடன்ஸ் வந்துடக்கூடாது பாரு சாமான் தேய்ச்சான்னு சொல்லி. இப்ப கூட கமருதீன் எடுத்துக்க வேண்டியது ரைட்டா? அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து இப்போ வந்து கிளவுஸ் வேணுமா, நீங்க எக்ஸ்ட்ரா கிளவுஸ் கேளுங்க சாமான் தேய்க்கிறதுனா. அப்போ முதல் வாரத்துல டாய்லெட், இப்போ அந்த டாய்லெட்ல வந்து அந்த ஒரு கவர் போலன்னு அவ்வளவு பெருசாக்குனாலே அவ திவ்யா ஒரு கவர் போல எடுத்துட்டா, அந்த ஒரு கவர் போல டிஷ்யூனா ஏமா அது எடுக்கும் போதே நீங்க இல்லைன்னு சொல்லி யாரா பார்த்து சொன்னா பண் அந்த அந்த சிலாவளி பண்ணதும் அது சாண்ட்ரா தான். அவ தான் பாரு எடுத்தான்னு தெரிஞ்சு அது பாருன்னு சொல்லாம எடுத்தான்னு சொல்லிட்டு அவ கத்திக்கிட்டே திவ்யா இருக்கும், திவ்யாவும் பாருவும் முட்டிக்கணும்னு அது சொன்னதே வந்து சாண்ட்ரா தான் ரைட்டா? இந்த பக்கம் சொல்லி விட்டுட்டு அந்த பக்கம் பாரு கிட்ட சொல்லல. அப்போ உனக்கு அவ்வளவு தைரியம் தான் நீ திவ்யா கிட்ட டேரா சொல்லணும், இல்ல பாரு கிட்ட சொல்லணும். பாரு நீ எடுத்தல்ல அவ கத்திக்கிட்டு இருக்கா போய் என்னன்னு பாருன்னு சொல்லணும். அதை தலை கிட்ட சொல்லி இந்த பக்கம் திவ்யாவையும் ஏத்தி விட்டா அந்த பக்கம் தலையையும் அமித்தையும் ஏத்தி விட்டு பண்ணதெல்லாம் சாண்ட்ரா தான். இல்ல தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் பாருக்கு எதிராக இந்த சில்லாவளி வேலை எல்லாம் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே சொல்றா, போட்டோம் இவளுக்கு இவருக்கு தைரியம் தான் போய் அங்க பாரு கிட்ட கேட்கட்டும், அவ கத்துவா வாங்கிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க உட்காந்துட்டு. எனக்கு புரியல. அப்ப அந்த ரம்யா கிட்ட அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தா போன வாரத்துல இதை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது பார்வை தப்பி தவறி கூட வேலை செய்யறா அப்படிங்கறத ஒத்துக்க பொய்ஷ் இல்லை அவளுக்கான ஒரு விஷயம். ஏன்னா அவ வந்து இப்போ அந்த டாஸ்க் வேற வின் பண்ணிட்டாளாம், அந்த கடுப்பு காண்டில் திரியிறானுங்க எஃப்ஜே சபரிலாம் அப்படி கலாய்க்கிறாங்க. என்னங்க அவ அவ உட்கார்ற இடம் ஸ்மெல் வருதுன்றாங்க, அவ படுக்கிறது பெட்டில் ஸ்மெல் வருதுன்றானுங்க, அவ வந்து பேசினா ஸ்மெல் வருதுன்றானுங்க. என்னது இதெல்லாம்? இதெல்லாம் காமெடியில் வருமா? நான் கேட்குறேன். ஒருத்தங்களை ஹியூமிலேட் பண்ணுறது, அவமானப்படுத்துறது, அந்த ஹியூமருங்கிற பேரில் அவங்கள வந்து மார்க் பண்ணுறது, இதெல்லாம் எந்த காமெடியில் வரும்னு எனக்கு தெரியல. வெறும் போடின்னு சொன்னதுக்கு அப்படி உரு உரு உருன்னு வந்துட்டாரே விஜேஸ் அந்த ஹோஸ்ட்டு. இப்போ இதுக்கெல்லாம் வரமாட்டாரா? அவன் சபரிலாம் அப்படி பண்ணுறான். நேற்று எட்டு உதைக்கிறேன்ற மாதிரி விளையாட்டு எட்டு உதைச்சு அதெல்லாம் கூட வைரல் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு அப்படி வேணும்னே பண்ணா, வேணும்னே பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு நடிக்கிற மாதிரி நடிச்சுட்டு கனியெல்லாம் சொல்கிறாங்க, வேணும்னே தானே பண்ண, வேணும்னே தானே பண்ண. இப்போ அதுக்கு சொல்கிறான் அவளா வந்து மாட்டினா சும்மா விடுவேனா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறான். எனக்கு புரியல, அந்த அந்த பொண்ணை என்னடா பண்ணுறீங்க உள்ளே வச்சு? டிப்பிக்கலாக அவளை ஒரு டாக்ஸிக்காக வந்து அந்த சீசன் இருக்கிறதுக்கே நீங்கள் தான்டா காரணம். ஒரு ஒரு தப்பு நடக்கிற ஒரு விஷயத்த கேட்காம அதை வளர விட்டு வளர விட்டு வர்றதாண்டா டாக்ஸிக்குன்ற இடத்துக்கு வரும். அதை ஆரம்பத்திலேயே கேட்காம அப்படி ஒரு விஷயத்தை தாண்டா பண்ணி வச்சிருக்கீங்க இந்த ஷோ ஃபுல்லாக அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு டாஸ்க் வின் பண்ணதெல்லாம் எனக்கு பெருசு இல்லை. இந்த கமருதீன் விஷயத்தில் அவள் கேமை லூஸ் பண்ணுவாளோங்கிறதா எனக்கு இருக்குது. இந்த டாஸ்க்குமே நாளைக்கெல்லாம் இந்த டாஸ்க்கு போக போது தான் இந்த பிக் பாஸ் எந்த வேணா ட்விஸ்ட்டை வச்சு என்ன வேணா பண்ணுவான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரியல காய்ஸ். ஓகே, நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கீங்கன்னா ஓகே அந்த ப்ரொமோ பார்த்து. ஆனால் எனக்குலாம் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. எனக்கு இன்னும் கேம் எப்படி போக போகுது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் தான் இருக்குது. இந்த Vinoth நொய்யு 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 நொய்யுன்னு அவளை போய் நோண்டிட்டு இருக்கான். இந்த கமருதீன் டபுள் கேம் ஆடிட்டு இருக்கான். எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு பாரு ஃபேன்ஸ் இருக்கீங்கன்னா ஓட் பண்ணுங்க. ஓட் பண்ணாலும் அவனுங்க என்ன பண்ண போறானுங்களோ அது எனக்கு தெரியல. ஓட் பண்ணாலும் அவனுங்க அதை மேட்டராக கொண்டு போகல, அவனுங்க டிசைட் பண்ணிட்டு அதை தான் பண்ண போறானுங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் அவளுக்கான ஒரு ஓட்டிங் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறதாவது வந்து சேனலுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முடிஞ்ச அளவுக்கு ஓட் பண்ணுங்க. Thank you guys.